கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, இறைவனுடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தருகிற ஒவ்வொரு நாட்களும் அற்புதத்தின் நாட்களாக, அடையாளங்களின் நாட்களாக, மேன்மைகளை எண்ணுகிற நாட்களாக நமக்கு காணப்படுகின்றன. விசுவாச ஓட்டத்திலே தொடர் பயணத்தை மேற்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளின் சிந்தனைக்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. என் ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தை அநேக நேரங்களிலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அதிக உற்சாகத்தை தருகிற ஒரு வார்த்தை. ஏன் என்று சொன்னால், என் தேவன் போ என்று சொல்லுகிறவர் வெறுமையாய் விட்டு விடுவதில்லை. அவர் என்னை எப்படி பராமரிக்க வேண்டுமோ, எப்படி பாதுகாக்க வேண்டுமோ, எப்படி நடத்த வேண்டுமோ அதை செய்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவருடைய வார்த்தை போ என்று சொல்லுகிற வார்த்தை பாருங்கள். படைப்புகள் அத்துணையுமே இறைவனுடைய ஒற்றை சொல்லிலே வார்த்தையிலே உண்டாக கடவது என்றார். உண்டாக கடவது என்று சொன்னார். எது உண்டாக கடவது என்று சொன்னாரோ அது உண்டாயிற்று. The power of God's word is created everything in right time. அப்படி உருவாக்கி அவர் ஆண்டவர் நடத்தி வந்த மக்களிலே அவர் ஆபிரகாமை சந்தித்து அவன் கல்தேயர் தேசத்திலே இருக்கிற அவனை அவர் காண்பிக்கிற தேசத்துக்கு போ என்று சொல்லுகிறார். எப்படி இறைவன் அழைத்தாரோ, எப்படி இறைவனை அவன் ஏற்றுக்கொண்டானோ, எப்படி இறைவன் பட்சத்தில் இருக்கிறார் நம்பினானோ, அதன் அடிப்படையில அவர் சொன்ன இடத்திற்கு அவன் புறப்பட வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அவர் தேசம் இன்னது என்று சொல்லவில்லை, நான் காண்பிக்க போகிறேன். அப்படி என்று சொன்னால் உனக்கு முன்பதாக நான் சென்று உன்னை நேர்த்தியாய் நடத்தப் போகிறேன். உனக்கு முன்பாக நான் சொல்லுகிறேன், என்னுடைய தடத்திலே நீ தடம் பதிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை பாருங்கள், நீ உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு, அப்படி என்று சொன்னால் உன் உறவுகளையும் உன் சுற்றுச்சூழலையும் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன், ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கப் போகிறேன். என் ஆண்டவருடைய மெல்லிய சப்தம் ஆபிரகாமுக்கு வந்த பொழுது அவன் ஆண்டவரே சற்று பொறுங்கள் என்று சொல்லவில்லை.
நான் போகிற இடத்தை சொன்னால் போகிறேன் என்று சொல்லவில்லை. என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். Because he understood that God has calling him. இறைவன் தன்னை அழைக்கிறார் என்பதை புரிந்து கொண்டான். இறைவன் என்னை தெரிந்து கொண்டார் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அந்த புரிந்து கொண்டதன் விளைவு அவன் இறை அடிச்சுவட்டிலே தடம் பதிக்க ஆயத்தமானார். God spoke. God spoke. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் ஆபிரகாமை விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லுகிற நீங்களும் நானும் ஆபிரகாம் வைத்த அந்த விசுவாசத்திலே தடம் பதிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோமா? என் தேவனுடைய தெரிந்தெடுப்பு இறை நோக்கம் மகிமைப்படுவதற்காக. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலும் நாம் வரும்பொழுது அவன் விசுவாசத்தினால் விசுவாசிகளின் தகப்பன் என்று எண்ணப்பட்டான் என்று சொல்லும் பொழுது நாம் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய நம்பிக்கை எங்கே? ஒரு பிரச்சனை வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு போராட்டம் வந்து விட்டது என்று சொன்னால், நாம் பின்வாங்கி போகிற நிலைமைகள் எந்த அளவுக்கு ஆழமாய் காணப்படுது. அன்புக்குரிய விசுவாசிகளே, என் ஆண்டவர் பேசும் பொழுது அவருடைய மெல்லிய சப்தத்துக்கு செவி கொடுங்கள். அப்படித்தான் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். சாமுவேல் ஏலியோடு தங்கியிருந்த பொழுது ஆண்டவர் அவனை சாமுவேலே சாமுவேலே என்று அழைத்தார். அவன் சொல்லும் அடியேன் என்று சொன்னான். இங்கு ஆபிரகாமும் கூட சொல்லும் அடியேன் என்று சொல்லி அவர் காண்பிக்க போகிற தேசத்திற்கு காண்பிப்பதற்கு முன்பதாக அடியெடுத்து வைக்கிறவனாய் காணப்பட்டான். ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில இறை திட்டம் சித்தம் இன்னது என்று காத்திருப்போம். இறைவன் பேசும் பொழுது அதற்கு செவி கொடுப்போம். அநேக நேரங்களில் இறை வார்த்தைகளை அலட்சியம் செய்கிறோம். இறைவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் நாம் கீழாகாமல் மேலாக உதவி செய்வார், வாலாகாமல் தலையாக உதவி செய்வார். அதற்காக அழைத்திருக்கிறார். புரிந்து கொள்வோமா? ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆபிராம் உம்முடைய அழைப்பு வந்தபொழுது செவிமடுத்தான். காணாத தேசத்திற்கு இறைவன் முன் செல்ல அவன் பின்தொடர்ந்தான். இன்றைக்கு நாங்களும் கூட எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தாவே உம்முடைய சப்தம் கேட்கும் பொழுது செவி கொடுக்க உதவி செய்யும் கிருபையாய் எங்கள் வழிநடத்தும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குல பிதாவே, ஆமென்.